வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். நம்ம குழந்தைய வளர்க்குறப்ப எல்லா தாய்மார்களுக்கும் என்ன நினைவுன்னா, நம்ம குழந்தை வந்து பேர் சொல்கிற மாதிரி வரணும், ஏன்னா நம்ம குழந்தை வந்து நல்ல பேர் எடுக்கணும், நல்ல அறிவாளியாக வரணும். அதுதான் ஒவ்வொரு பெற்றோரும் நினைக்கிறது. அதுக்கு நீங்கள் ஒரே விஷயத்தை செஞ்சால் போதும். என்னென்னா புக் ரீடிங் ஹேபிட்டை ஏற்படுத்தணும். சின்ன குழந்தையா இருக்கப்பலேருந்தே அதுங்களுக்கு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுக்குற கையோடு நீங்கள் என்ன பண்ணணும், விளையாட்டு சாமான் 1 2 வாங்கி கொடுத்துட்டு 4-5 புஸ்தகங்களை வாங்கி கொடுக்கணும். அது பெரட்டி பெரட்டி பார்க்கும், இது என்ன அது என்னன்னு கேட்கும். இப்படி வந்து அதோட அறிவை வந்து வளர்க்குறதுக்கு நம்ம பார்க்கணும். என்ன இன்னும் அந்த மாதிரி அதுக்கு போக போக வந்து அவங்க அப்படியே வளர்ந்து வர்றப்ப நிறைய புஸ்தகங்கள் படிக்கிற ஹேபிட் இருந்ததுன்னா அது மெதுவாக அவங்களோட நல்ல மனசை வந்து விசாலமாக்குறதோட நல்ல கற்பனை திறன் அவங்களுக்கு வரும். புதுசு புதுசாக ஏதாவது தோணும், புதுசாக ஏதாவது கண்டுபிடிப்பாங்க. அதாவது அறிவு வந்து மேம்பட்டு வரும். அப்புறம் அதில் வந்து இது அப்படியே அறிவு தேடல், ஒரு ஒரு புத்திசாலியான குழந்தைக்கும் அறிவு தேடல்னு இருக்கும். அந்த அறிவு தேடலை வந்து யாரும் நிறைவு செய்ய முடியாது, புஸ்தகங்கள் தான் நிறைவு செய்ய முடியும். என்ன அதாவது புஸ்தகங்களில் வந்து அந்த காலத்திலேருந்து இதிகாச காலத்திலேருந்து நூல்கள் வந்து எவ்வளவோ உதவி இருக்குது. கடவுள் வந்து மனிதனுக்கு சொன்னது வந்து கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது வந்து திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது வந்து திருக்குறள். இந்த மாதிரி நூல்கள்லாம் வந்து அந்த காலத்திலேருந்தே நம்மளோட அறிவை வந்து மேம்படுத்திட்டு வந்திருக்கு. அப்புறம் இந்த நூல்கள் இருக்குல்ல, அதை எழுதினவங்க ஒரு ஒரு நூலையும் படைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டு படைக்கிறாங்கங்கிறத நம்ம பார்க்கணும். காரல் மார்க்ஸ் அப்படிங்கிறவர் வந்து தன்னோட மூலதனம் அப்படிங்கிற நூலை உருவாக்குறதுக்கு 14 வருஷங்கள் நூலகங்களுக்கு சென்று ரெஃபர் பண்ணி பார்த்து படித்து பார்த்து நிறைய படித்து அந்த நூலை உருவாக்கினாராம். ஏன்னா அப்படிங்கிறது வந்து நம்ம வரலாற்று இதில் இருக்குது. அது மாதிரி மாவீரன் அந்த அலெக்சாண்டர் இருக்கார்ல, அவரை பற்றி நிறைய பேருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, அவர் நிறைய இடத்துல போர்க்களங்களுக்கு போய் ஒரு ஒரு நாடாக கைப்பற்றினார், அது மட்டும்தானே தெரியும். ஆனால் அவர் வந்து ரொம்ப புத்தக பிரியர். அவர் ஒரு ஒரு போருக்கு போகிறப்பையும் கையில் வந்து புத்தகங்கள் எடுத்துகிட்டு போவாராம். ஒரு ஒரு போருக்கு போகிறப்பையும் ஹோமரோட காவியங்களை வந்து முதல்ல அவர் எடுத்துக்குவாராம். வாளை எடுத்துக்கிறதோட அந்த ஹோமரோட காவியங்களை கையோடு எடுத்துக்குவாராம். இரவு நேரத்தில் படிப்பாராம். ஏன்னா அவர் வந்து அது மாதிரி படித்து படிப்பார். அவர் அதற்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்து தான் அவர் வந்து அப்புறம் போர்க்களத்தில் வந்து நல்லா எல்லாம் பண்ணி ஒரு ஒரு நாடை கைப்பற்றின உடனே தன்னோட குருநாதருக்கு வந்து இந்த நாடை நான் கைப்பற்றிட்டேன், உங்கள் ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாராம். அப்போ வந்து அந்த குருநாதர் சொன்னாராம், உனக்கு நாடு தேவைப்பா, அந்த நாடை நீ கைப்பற்றுறதோட இந்த குருநாதருக்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா, அந்த நாட்டில் வந்து சிறந்த எழுத்தாளர்கள்லாம் இருப்பாங்க, அவங்க வந்து நல்ல நல்ல இலக்கிய நூல்கள்லாம் படைச்சிருப்பாங்க, அந்த நூல்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குருநாதரான அரிஸ்டாட்டில் கேட்டாராம். அதே மாதிரி இவர் வந்து ஒரு ஒரு நாட்டிலையும் அந்த நாடை கைப்பற்றுறப்ப உடனே வந்து நல்ல நூல்களை திரட்டிட்டு போய் தன்னோட குருநாதருக்கு கொடுத்ததா வரலாற்றில் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி நூல்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருக்கு. அதனால் நல்ல நல்ல நூல்களாக தேர்ந்தெடுத்து நம்ம முதல்ல வாசிக்கிற ஹேபிட்டை ஏற்படுத்திக்கிட்டு ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது ஒரு மணி நேரமாவது புஸ்தகங்கள் படிக்கிற ஹேபிட்டை நம்ம ஏற்படுத்திக்கிட்டோன்னா தான் நம்மளை பார்த்து வளர்கிற குழந்தைங்களும் கையில் புஸ்தகத்தை எடுக்கும். ஆல் the best, வாழ்த்துக்கள்.